பின் ஆயிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி வந்து கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டமான கேள்வி மாதிரி இருக்கும். ஆனா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஸோ இந்த கேள்வி வந்து என்னன்னா, மிகுந்த பாசம், அக்கறை என்ற பெயரிலே எனக்கு வழிகாட்டும் போது அவர்கள் சொல்வதை செய்ய வேண்டித்தான் இருக்கிறது. ஏன் என் மேல உள்ள அக்கறையில, என் மேல உள்ள பாசத்துல, என் நலன் விரும்பிகள் எனக்காக செய்யும் போது அதை மறுக்கிறதுக்கு என்னால முடியல. ஆனா ஒரு சந்தேகம் வருது, என் சுதந்திரமே பறிபோகிறதோ, ஒரு அடிமை போல் வாழ வேண்டி வருகிறதோ, எனக்கு ஒரு சந்தோஷம் அங்கே ஏதோ ஒன்று பறி கொடுத்த மாதிரியே இருக்கே என்ற ஒரு ஃபீலிங் வருது. அது ஒரு குழப்பம். ரெண்டாவது, I myself doesn't know which is right and wrong. அப்படி இருக்கும்போது நான் வந்து என்னுடைய நலன் விரும்பிகளை நம்பித்தானே ஆகணும். ஸோ எனக்கு தெரியல நான் எந்த பாதையில போகணும் அப்படின்னு. அப்போ வந்து நம்ம மேல உள்ள அக்கறை உள்ளவங்க நமக்கு வா பாதை காட்டும் போது நான் போய்தான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல வேற இருக்கேன். ஆனாலும் எனக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கு, I am going in right ட்ராக்ன்ற ஒரு டவுட்டும் வருது, ப்ளஸ் சந்தோஷமும் எனக்கு இல்லையே அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை தான் இங்க கேள்வியா வச்சிருக்கோம். ஆக்சுவலி பயம் அப்படிங்கிற ரூட் தாங்க இந்த கேள்விக்கே காரணம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ரொம்ப ட்ரிக்கியான கொஸ்டின் மாதிரி தெரியுது, எனக்கே தெரியல அப்படின்ற வார்த்தை. ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை இல்லாத ஒரு வார்த்தை. அதை ஃபர்ஸ்ட் நான் வந்து புரிய வைக்க ட்ரை பண்றேன். அது எப்படி உண்மை இல்லைன்றீங்க, எல்லாருக்கும் எல்லாம் தெரியுமா அப்படின்னா, ஏங்க பிறந்த குழந்தைக்கே தெரியுங்க எல்லாமே. ஏங்க எந்த சுவை ஒண்ணும் இல்லைங்க. அந்த குட்டி பாப்பா எங்க வீட்டுல ஒண்ணு இருக்கு, அதுகிட்ட ஸ்வீட்டை எடுத்து வச்சா அப்படின்னுங்குது, கொஞ்சம் கசப்பா எடுத்து வச்சா அப்படியே மூஞ்சி சுளிக்குது. ஸோ ஒரு பிறந்த குழந்தைக்கு சில விஷயம் பிடிக்குது, சில விஷயம் பிடிக்கல, இது சரி இது தப்பு அப்படிங்கிற மாதிரி தோணுது. பசிச்சா நம்ம அழுதா நமக்கு பால் கிடைக்கும், அதுக்கு தெரியுதுங்க. நீங்க கத்து கொடுத்தாங்க அதுக்கு வந்துச்சு. அப்போ there are many things inborn. Basic நாலேஜ்ல இருந்து போகணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம யாரு? சர்வஞனான அந்த ஈஸ்வர ஸ்திதியில் இருந்து கொண்டு நமக்கு எல்லாமே தெரியுங்கிறத வேணும்னே மறந்துட்டு ஒரு அல்ப ஞானத்தோட வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோம். நாளைக்கு என்ன நடக்குது அப்படின்னு எனக்கு தெரியாத இருக்கலாம். ஆனா எது சரி எது தவறுன்னு தெரியாம எப்படி இருக்கும் எனக்கு? சாத்வீக குணம், ராஜச குணம், தாமச குணம் என்ற முக்குணங்களின் சேர்ந்த கலவைதான் நான் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? I am mix up of all these three குணாஸ்னா என்கிட்ட மூணு குணமும் இருக்குன்னு அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சாத்வீக குணம்னா விஸ்டம், அதாவது ஞானம், முழுமையான ஞானத்தோடு கூடிய குணம் எது? சாத்வீக குணம். அது என்கிட்ட இருக்கு இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் அப்கோர்ஸ் ராஜச குணம் வந்து ஆக்டிவா செயல்படுறதுக்காகவும், தாமச குணம் வந்து சோம்பேறியா இருக்கிறதுக்காகவும் முக்குணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சாத்வீக குணத்தை அப்படி கீழே வச்சுக்கிட்டு அந்த கேமுக்காக அந்த ராஜச குணத்தையும் தாமச குணத்தையும் நம்ம கொண்டு வர்றோம். சம்டைம்ஸ் ராஜச குணத்தை கீழே வச்சுக்கிட்டு இதை கொண்டு வர்றோம், அதை கொண்டு வர்றோம். இதுதானே கேமுக்காக கொண்டு வர்றோம். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? எல்லாருக்குமே எல்லா ஞானமும் தெரியும்னு தெரியுதுங்க. திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொலை பண்றது தப்பு அப்படிங்கிறது நீங்க சொல்லி கொடுத்துதான் ஒருத்தனுக்கு புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு அவன் ரத்தத்திலேயே தெரியும், பிறக்கும் போதே தெரியும் அப்படிங்கிற நான். வேற என்னங்க வேணும்? தெரியும் தெரியாதுன்னு எப்படிங்க நம்மளால ஏமாத்திக்க முடியும், பொய் சொல்ல முடியும்? ஆனாலும் எனக்கு தெரியலையேங்க. நான் வந்து ரைட் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கவுன்சிலர்ஸ் லைக் இந்த மாதிரி கைடன்ஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. பத்தாம் கிளாஸ் முடித்தவன் தான் எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, ஸோ எதை படித்தானா நல்லா இருப்பேன்னு எனக்கு தெரியலை, அதுக்காக அங்கே வந்து கோச்சிங் கொடுக்குறாங்க, இங்கே கோச்சிங் கொடுக்குறாங்க, இங்கே கைடன்ஸ் கொடுக்குறாங்க. பிறந்த குழந்தைக்கு எதுவுமே தெரியலன்றது தானப்பா எல்கேஜிலேருந்து அவ்வளோ வாத்தியார்கள் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து மெட்டீரியல் நாலேஜஸ் தான் சொல்லி கொடுக்கறதுக்கு எத்தனையும் தேவைப்படுதுங்க. எங்க பள்ளிக்கூடத்துல ஏபிசிடி பாசத்தை சொல்லி கொடுக்குறாங்க, மேக்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, சயின்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க, ஹிஸ்ட்ரி சொல்லி கொடுக்குறாங்க, ஜாகிரபி சொல்லி கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எது சரி எது தவறு அப்படிங்கிறது அதுவா தானே கத்துக்குது. அஃப்கோர்ஸ் திருக்குறள் அப்படிங்கிற பேர்ல நல்லது கெட்டதெல்லாம் எல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. But what is majorly being taught in the schools and colleges அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த அறம், நல்லறம், எது தீயது எது நல்லது அப்படிங்கிற அந்த குணங்களின் அடிப்படையான விஷயம் வந்து எல்லாருக்குமே இயல்பாவே இருக்கு. ரெண்டு ரெட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுல ஒரு ஒரு குழந்தை வந்து கேட்ட உடனே எல்லாருக்கும் கொடுக்குது, இன்னொரு குழந்தை வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது. இப்ப கொடுக்க மாட்டேன்னு சொல்ற குழந்தை அறியாமையில அது வந்து பிடுங்கி வச்சுக்கிச்சு அப்படின்னு எல்லாம் இல்லை. இந்த கொடுக்கின்ற அந்த ஈகை குணம் உள்ள அந்த குழந்தையை கண்டு இது பொறாமப்படும். ஏன் பொறாமப்படுதுன்னா அதுதான் சரி, ஆனா தன்னால் அப்படி இருக்க முடியலங்கிறது தானே அந்த பொறாமைக்கு காரணம். So which indicates that we know which is right and which is wrong. பின்ன எப்படி தெரியலன்னு சொல்றது அப்படின்னா, இந்த அகங்காரம் என்று ஒன்று உள்ளே நுழைந்து நான் வந்து கஷ்டமில்லாம வாழணும்னா இப்படி இப்படி வாழ்ந்தாதான் கஷ்டமில்லாம இருக்கும் அப்படின்னு கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு வாழுகின்ற அந்த மனதிற்கு கண்டிப்பா குழப்பம் என்பது வந்தே விடுகிறது. நான் நினைப்பதே சரி என்ற அகங்காரத்தில் இருப்பவனுக்கும் வந்து so that ego is the root. நமக்கு அந்த எது தப்பு எது சரின்னே தெரியாம போக வைக்கிறது எதுன்னா அந்த ஈகோ தான். ஒன்ஸ் ஈகோ உள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா அந்த ஈகோ எப்படி நுழைக்குது அப்படின்னா ஆசையின் வாயிலாக நுழைகிறது, அடிக்ஷனின் வாயிலாக நுழைகிறது. ஒருத்தன் ஆசையே இல்லை, அடிக்ஷனே இல்லை, எதுலையுமே விருப்ப வெறுப்பு இல்லை, ஈகோ இல்லை அப்படின்னா automatically he knows everything அப்படிங்கிறது தானே உண்மை. சரி, இப்போ என்னப்பா செய்யறது, இந்த கொஸ்டினுக்கு நீ பதில் சொல்லுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் திங் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது என்னன்னா, எது சரி எது தவறு என்பது எனக்கு தெரியும் என்பது சரி. ஆனா இப்ப எனக்கு தெரியலையே, எனக்கு தான் இப்ப ஆசை வந்துருச்சுல, எனக்கு தான் ஈகோ வந்துருச்சுல, அந்த ஈகோல என்னால டிசிஷன் எடுக்க முடியல, இல்ல எனக்கு வந்து கன்ஃபியூஷனாவே இருக்குல்ல அப்படின்னா ஏன் கன்ஃபியூஷன் வருது?
If you have two likes, கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை அப்படிங்கிற இடத்துல மட்டும்தாங்க கன்ஃபியூஷனே வரும். மனுஷனுக்கு தெரியாம போறதுக்கு ரீசனே என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ஆசைகள், எதிரும் புதிருமான ஆசைகள் வந்துடும். இப்ப இதுவும் வேணும் இதுவும் வேணும், ஆனா இது வேணாம் இது கிடைக்காது, அது போனா இது கிடைக்காது, அப்படின்னா அப்படின்னா குழப்பம். எனக்கு தெரியல, எனக்கு முடிவெடுக்க தெரியல. ஏன் தெரியல? ஏன் தெரியலன்னா உனக்கு ரெண்டுக்கும் ஆசை. ஆஹ் இப்போ அவங்களுக்கே சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சுதந்திரமாக இருக்கணும்னு ஆசை. ஆனா நம்ம கூண்டு கிளி வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்கோம், சுதந்திர வாழ்க்கை அடிக்கடி பேசியிருக்கோம். கூண்டு கிளிக்கு என்னென்ன இருக்கும்? வேளா வேலைக்கு சாப்பாடு கிடைச்சிரும், அது செக்யூர்டா வந்து எந்த வேடனும் தாக்காம நல்ல பாதுகாப்பு கிடைக்கும். ஆனா சுதந்திரம் இருக்குமா? இருக்காது. ஆனா அந்த பறவை சுதந்திரமாக வானில் பறந்து திரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தவறல்ல. ஆனா அது என்ன ஆசைப்படுதுன்னா, நான் சுதந்திரமா வானில பறந்தும் திரியணும், ஆனா எனக்கு செக்யூர்டா அந்த உலகம் ஃபுல்லா வந்து உனக்காக வந்து கூண்டு கட்ட முடியும். ஏதோ லாஜிக்கே இல்லாம நம்ம ஆசைப்படுறோங்க. எனக்கு வேலை வேலை சாப்பாடு போடணும். டேய், நீ கூண்டை விட்டு பறந்துட்டா நீயா தான் உன் சாப்பாட்டை தேடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்மளால ஏத்துக்க முடியல. ஏன்னா ஈகோ ஏத்துக்கல. இந்த லூசுத்தனமான ஆசைகள் வந்து நமக்கு பயமுறுத்துது, அச்சுறுத்துது. ஆஹ் எனக்கு சுதந்திரமும் வேணும், அப்புறம் எனக்கு பாதுகாப்பும் வேணும், எனக்கு வேலை வேலைக்கு சாப்பாடும் போடணும், எப்படி பண்ணாதான் நான் இருப்பேன் அப்படின்னா அங்கதாங்க கன்ஃபியூஷனே வருது. That is where the ego plays a role. அங்க உங்களுக்கு முடிவெடுக்க முடியாது. இன்னைக்கு முடிவெடுக்க முடியாமல் திணறுகின்ற எல்லா கதைகளும் இங்கே தான் வருகிறது. இப்ப விருப்பு வெறுப்பு ஈகோ அப்படின்றது ஒண்ணுமே இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆலிஸ் டேஸ்ட்ல இருப்பான். ஆலிஸ் டேஸ்ட்னா என்ன அர்த்தம்? எல்லாமே சுவை என்று புரிந்து கொண்டிருப்பான். இப்ப சுதந்திர காட்டுல பறக்கிறதும் ஒரு சுவைனா, அங்கே உணவை நானாக தேடுவது அளப்பரிய சுவை. நாலு நாள் பட்டினியே கிடப்பது மிகப்பெரிய சுவை. வேடன் கைப்பட்டு செத்தாலும் கூட நான் அதை சுவையாக சுவைத்துக் கொண்டு மரணமடைவேன்னு சொல்லக்கூடிய அற்புதமான அந்த ஆலிஸ் டேஸ்ட். இது எப்ப வருமோ? விருப்பு வெறுப்பு ஈகோ இல்லாம இருந்தா தானே வரும். அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கிறவனுக்கு குழப்பம் கன்ஃபியூசன் வருமாங்க? சான்ஸே இல்லை அப்படிங்கிற. சோ சிம்பிள். நான் என்னுடைய கிளாஸஸ்ல அடிக்கடி வலியுறுத்தி பேசுறது என்ன? Welcome the difficulties அப்படிங்கிற. துன்பத்தை சுவைக்கும் ஒரு திறமையுள்ள மனதிற்கு குழப்பமே வராதுங்கிறேன். Confusion never arises for the mind who doesn't have fear for the difficulties. துன்பத்தை எதிர்கொள்வதற்கு பயப்படுபவன் மட்டும்தான் இந்த குழப்பத்தில் சிக்கி தவிப்பான் அப்படிங்கிறான். அப்போ இந்த ஞானத்தை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அப்ப இந்த குழப்பத்து எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டேங்க. ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன் உங்களுக்கு யாருக்குமே எல்லாருக்குமே எல்லாம் தெரியுங்க அப்படின்னு. ஆனா உண்மை என்ன அப்படின்னா, ஈகோ லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ்ல இருக்கிற வரைக்கும் நீங்க சொல்றது உண்மைதான், உங்களுக்கு தெரியாதுங்கிறதும் உண்மைதான். ஏன்னா இந்த ஈகோ இருக்கிற வரைக்கும் கன்ஃபியூசன் இருந்துகிட்டே இருக்குமே. அப்ப டிசிஷன் எப்படி எடுக்க முடியும்? முடியாது. அப்ப தீர்வு என்ன? தீர்வு ஈகோவை உடைக்கிறது. ஈகோ உடைக்கணும்னா என்ன செய்யணும்? உனக்கு என்னென்ன பிடிக்காதோ அதை சந்தோஷமா சுவைக்கிறதுக்கு பழகணும்.
தைரியத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். துன்பம் தான் ஒரு மனிதனை கரையேற்றும் என்று புரிந்து கொண்டு எதையும் சந்திக்கும் மனோப தைரியத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். Let us face the difficulties என்ற ஃபீல் வரணும். சுயமாக சுதந்திரமாக இந்த வாழ்க்கையை நாம் நகற்ற வேண்டும். வரும் துயரங்கள் எதுவானாலும் ஃபேஸ் பண்ண தயார். ஆஃப்டர் ஆல் இதுதான் மாயாங்க. என்னைக்கு செத்து போக போறோம்னு யாருக்குமே தெரியாது. போற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போலாமே. சுதந்திர காற்றில் ஒரு நாள் சுதந்திரமாக பறந்து செத்து போனா கூட சந்தோஷமா செத்து போலாங்க. நூறு வருஷம் கூண்டுக்குள்ள செத்துக்கிட்டே வாழ்ந்துகிட்டே என்னங்க பிரயோஜனம்? So why don't you face the difficulties? The moment when you are ready to face the difficulties, you know, automatically you can, அந்த கன்ஃபியூசன் அப்படிங்கிறது வராது, உங்களுக்கு குழப்பம்ங்கிறது வராது. அந்த ரெண்டாவது முக்கியமான கொஸ்டினுக்கான தீர்வு உங்களுக்கு கிடைச்சிரும். எது சரி எது தவறு என்று தெளிவாக தெரிந்துவிடும். உன் பாசத்தின் பேரிலே அவர்கள் என்னதான் உன்னை போற்றி போற்றி உனக்கு இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும் என்று சொன்னாலும் கூட, அவர்கள் என் மீதுள்ள அக்கறையிலே நான் எங்கே கஷ்டப்பட்டு விடுவேன் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் இது என் சுதந்திரத்தை பாதிக்கும், என் ஞானத்தை பாதிக்கும், நான் அடிமையாக வாழ கடமைப்படுவேன், வேண்டாம் ஐயா என்று தைரியமாக நீ வந்து பேசக்கூடிய ஒரு நிலைமை வரும். உனக்கே பயம் இருக்கு. நீயே உட்காந்து ஆமா இல்ல ஐயா நான் கஷ்டப்பட்டுடுவேனே, அவங்க சொல்ற மாதிரி அவங்க பின்னாடியே போயிட்டோம்னா நிம்மதியா வாழ்ந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டு இருந்தேன்னா பின்ன அவங்க சொல்றது சரியா தானே தெரியும். ஸோ தேர்ஃபோர் ஃபர்ஸ்ட் நீங்க துன்பத்தை சந்தோஷமாக வரவேற்க பழகினால் மட்டும்தான் அந்த தைரியம்ன்றது வரும். தைரியம் வர்றவனுக்கு மட்டும்தான் குழப்பம்ங்கிறது போகும், ஈகோங்கிறது அடிபடும் போது உனக்கு கிளாரிட்டி கிடைக்கும் என்ற ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். சரியா? இப்ப நெக்ஸ்ட், எது ஞானம் எது அஜ்ஞானம் என்பதிலே எனக்கு குழப்பம் வருதான்னா ஒண்ணுமே வராது. எந்த ஃபீல்ட்ல இருக்கிறவனுக்கு வராது. ஈகோவை டெஸ்ட்ராய் பண்றதுல சுகிப்பவனுக்கு குழப்பமே வராதுங்கிற நான். இப்போ ரெண்டு குரு இருக்காங்க. ஒரு குரு என்ன பண்றாருன்னா ஆஹ் இவனை வந்து தடவி கொடுத்துக்கிட்டே பேசுறாரு. இன்னொரு குரு வந்து இவன் ஈகோ பிரேக் பண்ண மாதிரியே பேசுறாரு. அப்படின்னா எவன் ஒருத்தன் இந்த ஃபீல்ட்ல இருக்கானோ அந்த குருவை தான் சூஸ் பண்ணுவான். Automatically is ready to destroy his ego. துன்பத்தை கொடுக்கின்ற குரு எனக்கு சரியாக இருப்பார் அப்படின்னு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்க அம்மாவும் அப்பாவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? உனக்கு துன்பம் வந்து விடுமோ, உன் எங்கே நீ கஷ்டப்பட்டு விடுவாயோ என்று தடவி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு உன்னை உனக்கு சரியான வழிகாட்டியாக இருக்க முடியுமா? அப்கோர்ஸ் அதுக்காக நம்ம குருவை சொல்ல குறை சொல்ல முடியாது. நீ உட்காந்து அதுக்கு தகுதி இல்லாம இருந்த அப்படின்னா அவங்க தடவி தான் கொடுப்பாங்க. If you are having a capability enough, capacity enough அப்படின்னா தானே அவங்க தைரியமா இருக்கவே முடியும். நீ தைரியமா புகுந்தாடுன்னு அவங்க சொல்றதுக்கு நீ தயாரா இல்லையே. ஸோ நம்ம கிட்ட எனபிலிட்டியை வச்சுக்கிட்டு அவங்கள குறை சொல்றதும் முட்டாள்தனம் தான் அப்படிங்கிறதை சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ எனிவே இப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, it is very easy to understand who is guiding in right way. இப்போ நம்ம பொதுவாக என்ன நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, எனக்கு வந்து இதமா பதமா பேசுனாங்கன்னா எனக்கு நல்லா கைட் பண்றாங்க, என்னை வந்து சாட்டை அடி அடிக்கிறாங்க அப்படின்னா தப்பா கைட் பண்றாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உருப்படவே முடியாது. சரியா? So those who are really hitting you, ஏன்னா குரு அப்படிங்கிறவர் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் உனக்கு கைட் பண்றார். அவர் உனக்கு உன்னால் அவருக்கு ஆக போறது ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் உன்னை சாடுகிறார் என்றால் கண்டிப்பாக அது உன் நன்மைக்காகத்தானே செய்கின்றார் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது உனக்கு அந்த கைடன்ஸ் தான் சரியான கைடன்ஸாக இருக்க முடியும் என்று உணர்வாய். சரியா? அப்போ குருவை செலக்ட் பண்றதுல கூட உங்களுக்கு கன்ஃபியூசன் வராது அப்படிங்கிற ப்ரொவைடட் கொஞ்சம். ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே பேஸ் நாலேஜ் இருக்கு. அந்த ஈகோ உடைச்சிட்டா பியூர் நாலேஜ் வந்துடும். பேஸ் நாலேஜ் இருக்கு, அதை மறைச்சிக்கிட்டு ஈகோ அதை மூடி மறைச்சிக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஈகோ உடைச்சா நமக்கு வந்து அந்த பியூர் நாலேஜ் வந்துடும். அப்ப இந்த பியூர் நாலேஜ்ல இருக்கிறவங்க கிட்ட தான் நீங்க கைடன்ஸ் கேட்கணும். உங்களுக்கு தடவி கொடுக்கிறவங்க கிட்ட இல்ல. எத்தனை துயரங்களையும் துன்பங்களையும் அசால்ட்டாக தூக்கி போட்டு ஜம்முன்னு ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருக்கான்னா அவன் உன்னை குத்தி காட்டினாலும் அவன் தான் உனக்கு சரியான கைடாக இருக்க முடியும் என்றுதான் நீ காண வேண்டும். அந்த மாதிரி நபர்களை நீ கைகோர்த்து கொண்டால் ரொம்ப ஈஸியா ஈகோ அடிபட்டு ரொம்ப ஈஸியா வெளியே வரலாம். சரியா? சோ எனக்கு ஒரு தாயுமான ஒரு பாட்டு ஒண்ணு ஞாபகம் வருது. கல்லாதே நானாளும் கற்றுணர்ந்த மெய்யடியார் சொல்லாலே உனை தொடர்ந்தேன் பராபரமேன் பாடுவார். அப்படின்னா என்ன? கல்லாதே நானால், எனக்கு எது ரைட் எது தப்புன்னு எனக்கு தெரியல, எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு, I don't know அப்படின்னா பிரச்சனை இல்லடா எனக்கு. கற்றுணர்ந்த மெய்யடியார் சொல்லாலே அப்படின்னா இந்த இடத்துல கற்றுணர்ந்த மெய்யடியார்னா பிஹெச்டி படிச்சவன், டாக்டர் படிச்சவன், இன்ஜினியர் படிச்சவன் அர்த்தம் கிடையாது. சம பாவனையில் வாழ்பவன், அகங்காரம் துளியும் இல்லாமல் வாழ்பவன், ஏழை, அதாவது எதுவுமே இல்லாமலும் ஆனந்தமாக வாழும் திறமை படைத்தவன், அவன் தான் உண்மையில் கற்றவன் இல்லையா? சோ அவன் பின்தொடர்ந்து கல்லாதேன் ஆனாலும் கற்றுணர்ந்த மெய்யடியார் சொல்லாலே நினை தொடர்ந்தேன் பராபரமே அப்படின்னு பாடுறார். So that is not a big issue. So நமக்கு அதை கண்டுபிடிக்கிறதும் கஷ்டமே கிடையாது. ஏன்னா நமக்கு தெரியும், பிறக்கும் போதே தெரியும் எது கரெக்ட் எது தப்பு அப்படின்னு. அப்ப தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி சரியாக இருக்கக்கூடிய ஆட்களை நீங்கள் செலக்ட் செய்து உங்கள் அகங்காரத்தை, இப்போ எல்லாத்துக்குமே அல்டிமேட் சிம்பிளா சொல்லணும்னா ஈகோ உடைஞ்சா மட்டும்தான் முடியும். ஈகோ உடையணும்னா ஆசைகள் இல்லாம இருந்தாதான் முடியும். துன்பம் துன்பத்தை வரவேற்க பழகினால் மட்டும்தான் ஆசை இல்லாம போகும். ஆசைங்கிறது என்ன? அப்படி இருந்துடணும், இப்படி இருந்துடணும், இப்படி இருந்துடணும், கண்டிஷன் போட்டு வாழ்றது தானே ஆசை. எப்படி இருந்தாலும் வாழ் வேண்டாம். ஸோ அந்த ஃபீல் உங்களுக்குள்ள வரும்போதே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கே கன்ஃபியூஷன் போயிடும், உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்கா ரியாலிட்டி என்னன்னு புரிஞ்சிடும். புரியலன்னா கூட ரைட்டான கைடன்ஸ் யாருன்னு தெரிஞ்சு போயிடும். ரொம்ப ஈஸியா அந்த ரைட் கைடன்ஸ்ல உங்களால போய்கிட்டே இருக்க முடியும் என்று நான் சொல்ல வருகின்றேன். சரியா? என்னுடைய லைஃப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா of course most of the ninety percentage அக்கேஷன்ல எனக்கு அம்மா அப்பா சப்போர்ட்டிவா தான் இருந்தாங்க அப்படின்னா கூட ஒரு சில டென் பர்சன்டேஜ் ஆஃப் the அக்கேஷன்ஸ்ல அவங்களுக்கு ஒரு உண்டான ஒரு லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் இருக்கத்தானே செய்யும். அவங்க ஞானிகள் இல்லை அல்லவா? So and therefore they try to restrict me in many places.
அப்போ வந்து எனக்கு கன்ஃபியூஷனே இல்லை. அவங்க கிட்ட ரொம்ப ஈஸியா என்னால கூலா சொல்ல முடிஞ்சது. I'm sorry ma, I can promise you that I cannot violate my guru's words, but don't expect that I will follow your words அப்படின்னு சொல்ல முடிஞ்சது அப்படின்னு. அதாவது நான் என்ன சொல்றேன்னா, மா, என் குருவின் வார்த்தைகளை நான் மீற மாட்டேன் என்றுதான் நான் உனக்கு வாக்கு கொடுக்க முடியுமே தவிர, நீ சொன்னதெல்லாம் செய்வேன்னு தயவு செய்து எதிர்பார்க்காதே என்று நாம சொல்ல முடியுது அப்படின்னு சொன்னா, that clarity because of that guru's guidance. So சரியான அந்த ஒரு பக்கா பாதையில நம்ம பயணப்பட்டு கொண்டிருக்கும் போது, குருவின் பாதையிலே, அப்ப அம்மா அப்பா யாரு? அம்மா அப்பாவும் பகவத்கீதை சின்ன வயசுல இருந்தே படிச்சுட்டு இருக்காங்க. நானாவது ஆஃப்டர் டுவெண்ட்டி படிக்க ஆரம்பிச்சேன். அவங்க எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து அவங்க வந்து கீதை கீதை கீதைன்னு தான் படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க தப்பா கைட் பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொன்னா, எஸ், பாசிபிலிட்டி இருக்கு. அது ரொம்ப ஈஸியா நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறேன். அப்போ வெரி சிம்பிள் லாஜிக் நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் கஷ்டப்பட்டுடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க பண்ற கைடன்ஸ் ஆட்டோமேட்டிக்கா தப்பா தான் இருக்கும். தர்மத்திற்காக எத்தனை துயரையும் தாங்க தயாராக இருறான்னு ஒரு தாய் சொன்னான்னா அது சரியா இருக்கும். ஞானத்திற்காக எத்தனை துயரையும் எதிர்கொள்ள தைரியமாக சந்தோஷமாக இருன்னு சொன்னான்னா அது சரியான தாயாக இருக்க முடியும். பட் அது ரொம்ப டிஃபிகல்ட்டி. அது வந்து அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ தேர்ஃபோர் நான் ரொம்பலாம் கன்ஃபியூஸ் பண்ணல, ரொம்ப ஒரே ரெண்டு வரி ஆன்சர் தான் ரொம்ப எலாபரேட்டா திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கேன். எல்லாருக்குமே எல்லாம் தெரியுங்கிறது என்னுடைய முதல் ஆன்சர். ஆனால் அதை மறைக்கிறது எதுன்னா அகங்காரம், விருப்பு வெறுப்புன்ற அந்த அறியாமை. நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஒண்ணுமே தெரியாத மாதிரி குழப்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப தீர்வு என்ன அப்படின்னா, துன்பத்தை எதிர்கொள்ள வேண்டும். ஆசைகளுக்கு, ஆசைகள்னா உனக்கு சந்தோஷம் எது இப்படி இருந்தாதான் சந்தோஷம்னு என்னமோ போட்டு வச்சிருக்கேன். இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பிரேக் பண்ணிட்டு எப்படி இருந்தாலும் என்னால் வாழ முடியுங்கிற அந்த ஃபீல் வரணும், அந்த தைரியம் வரணும். அப்படி வந்தா உனக்கு எது சரி எது தவறுன்றது மிக தெளிவாக உனக்கே தெரிந்துவிடும். தெரியவில்லை என்றாலும் உனக்கு சரியான குரு யாருன்றது ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அப்போ அந்த குருவின் கைடன்ஸோட ரொம்ப ஈஸியாக அவனுடைய வாழ்க்கையை டிராவல் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ முடியும். Therefore, it is not a big question. It is very easy, provided if you are ready to destroy your ego and likes and dislikes. அகங்காரத்தையும் அந்த விருப்பு வெறுப்பையும் அப்படி கொஞ்சம் அப்படி விரட்ட விளக்கணும்னு நினைச்சேன்னா இது ஒரு மேட்டராகவே இருக்காது என்பதே எனது பதில். இது ஒன்றும் மணிமேகலை புரிஞ்சதா இல்லைன்னு தெரியல.